இந்த டவுனுக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாலு கிலோமீட்டர் டெய்லி நடந்தே போயிட்டு வந்துருவாங்க. டெய்லி டவுனுக்கு போயிட்டு வீட்டுக்கு தேவையான ஜாமான் ஏதாவது தேவைன்னா வாங்கிட்டு, விவசாயத்துக்கு ஏதாவது பொருட்கள் தேவைன்னா வாங்கிட்டு அப்படியே வந்துருவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் குமார் மற்றும் கண்ணன் ரெண்டு பேரும் டவுனுக்கு போயிட்டு பொருட்கள் வாங்கிட்டு வராங்க. வர வழியில மழை பிடிச்சிருச்சு. இந்த நாலு கிலோமீட்டர்ல இடையில எந்த ஊரும் கிடையாது, ஒரே ஒரு வீடு மட்டும் இருக்குது. பாதி வழியில ஒரே ஒரு வீடு மட்டும். மழை பிடிச்சிருச்சு. இவங்க எதிர்பார்க்கல, திடீர்னு மழை வந்துருச்சு. சரி, அங்க அந்த ஒரே ஒரு வீடு இருக்கு, மழைக்காக ஒதுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்படி போகும்போது கண்ணனுடைய செப்பல் அந்து போச்சு. இப்ப செப்பல் வந்து அந்து போச்சு. அந்த வீட்டுக்கிட்ட போய் ஒதுங்குறாங்க. ஒதுங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் மழை விடுற வரைக்கும் அங்கேயே நிக்கிறாங்க. அந்த வீட்டுக்காரங்கள்ட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவங்க நாங்க, இங்க வரும்போது இது மாதிரி செப்பல் வந்து போச்சு, இந்த செப்பலை இப்படியே உங்க வீட்டுல ஓரமா செப்பல் வைக்கிற இடத்துல வச்சுக்கிறோம், நாளைக்கு நாளான்னைக்கு நாங்க திரும்ப டவுனுக்கு வரும்போது எடுத்துட்டு போய் இதை தச்சுக்கிறோம் அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு அந்த வீட்டுக்காரங்க சரி ஓகே அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நாட்கள் கழித்து டவுனுக்கு போகும்போது அந்த செப்பலை எடுத்துட்டு போய் டவுன்ல தச்சு போட்டுக்கிறாங்க. ஓரிரு வாரங்கள் ஆச்சு. திடீர்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணனுக்கு நெஞ்சு வலி, துடிக்கிறார். துடிக்கும் போது அவரை டவுனுக்கு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனோம், ஹாஸ்பிட்டலுக்கு. கிராமத்துல வாகன வசதியோ மருத்துவ வசதியோ இல்லை. ஒரு ரிக்ஷா ஒன்றை ரெடி பண்ணி டவுனுக்கு குமார் அவரை அழைச்சிட்டு போலான்னு முடிவு பண்றாரு கண்ணன். பட் மழை பயங்கரமா பெய்யுது. ஓகே எப்படியாவது கூட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்ஷால வச்சு கூட்டு போறாங்க. போற வழியில பாதி தூரத்துல துரதிருஷ்டவசமா கண்ணனுடைய உயிர் பிரிஞ்சிருது. கண்ணன் இறந்துடுறாரு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, மழை வேற பெய்யுது. என்ன பண்ணலாம் அப்படின்னா பக்கத்துல ஒரே ஒரு வீடு தான் இருக்கு. அந்த வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி என்னுடைய நண்பரை ஹாஸ்பிட்டலுக்காக கூட்டு போறதுக்கு வந்தோம், பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவங்க, போற வழியில இந்த மாதிரி ஆயிடுச்சு, மழை பயங்கரமா பெய்யுது, ரிக்ஷால உள்ள தண்ணியெல்லாம் அடிக்குது, அதனால கொஞ்ச நேரம் மழை விடுற வரைக்கும் இந்த செருப்பெல்லாம் முன்னாடி கழட்டுவாங்க இல்லைங்களா, அந்த வீட்டுல இருக்க அந்த திண்ணை பகுதியில கொஞ்ச நேரம் வச்சுக்கிறோம், மழை விட்டோன்னே எடுத்துட்டு போறோம்னு கேட்கறாங்க. இப்ப என்ன சொல்லுவாங்கங்க? கொஞ்சம் நல்லா சிந்திச்சு பாருங்க. கண்டிப்பா நோ தான் சொல்லுவாங்க. இப்ப இந்த இடத்துல கொஞ்சம் ஆழமா சிந்திங்க. இந்த உடம்புல இருக்கிற உயிர் போயிருச்சுன்னா சொல்லக்கூடிய வார்த்தை யாரும் தவறுல எடுத்துக்காதீங்க, புரிந்து கொள்வதற்காக மட்டுமே சொல்லப்படுகிறது. பிஞ்சு போன செருப்புக்கு இருக்கிற மரியாதை கூட இல்லை. It's over.
அப்ப யோசிச்சு பாருங்க, அதுக்குள்ளதான் நம்ம இவ்வளவு ஆட்டம்.
நான் மூணு தான் சொல்லுவேன். சும்மா படுத்து.
எவ்வளவு நாள் வாழ போறோம்னு முதல்ல தெரியணும்.
ஏய், தின்னுங்கிற வேலை வச்சுக்காத ரெண்டு.
Because என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம் எழுபது வயதுன்னு கணக்கெடுத்து இந்த அட்டவணை தயார் செய்யப்பட்டிருக்கு.
அது நல்லது.
ஒரு முப்பத்தைந்து வயதான நபர் ஆயிரத்தி பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் வாழ்ந்துட்டாரு. ரிமைனிங் பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் இருக்கு. ஒரு ஐம்பது வயதான நபருக்கு பதினாறாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் வாழ்ந்துட்டாரு. தொள்ளாயிரம் அதாவது ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் இருக்கு. இப்ப எப்படியே உங்க வயசு எடுத்து இந்த டேபிள்ல பொருத்தி பாருங்க. நிறைய பேத்துக்கு பயம் வரும், நிறைய பேத்துக்கு பயம் வரும். ஒவ்வொரு நாள் நம்ம லேட்டா எந்திரிச்சு நம்ம இஷ்டத்துக்கு என்ன சொல்றது, எந்த விதமான இலக்கும் இல்லாம நம்ம மாதிரி டைம் அப்படியே வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாமா? லைஃப் எவ்வளவு ஷார்ட்டுங்கிறது இப்ப புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் முக்கியம். Take it very serious. ஒவ்வொரு நாளும் முக்கியம். இன்னைக்கு நம்ம இலக்கை நோக்கி என்ன பயணிச்சிருக்கோங்கிறது ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரணும். இன்னைக்கு என்ன பண்ண போறோம், இந்த வாரம் என்ன பண்ண போறோம், இந்த மாதம் என்ன பண்ண போறோம், அடுத்த மூன்று மாதங்கள்ல நம்ம இலக்கு என்ன, ஆறு மாதங்கள்ல என்ன இலக்கு என்ன தெரியணும். Because என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த டேபிளை பார்க்கும்போது உங்க வயதை பொருத்தி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளவு நாள் போயிருச்சுன்னு, எவ்வளவு நாள் இருக்குன்னு. இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் செல்வ செழிப்பு எல்லாம் கொடுக்கணும். பட் இந்த டேபிளை பொருத்தி பார்க்கும்போது தான் நமக்கே தெரியும், ஆஹா என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு. கீழே ஒரு அருமையான வாசகம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பாருங்க. Time is the most scarce resource in our life. ஓகேங்களா? ரொம்ப லிமிட்டெட் ரிசோர்ஸ் அது. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகே, இப்ப இதை பார்க்கும்போது புரியும் இப்ப ஏன் இலக்குகள் நிர்ணயிக்கணுங்கிறதுக்கு உண்டான விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். Because இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்த மாதிரி இருக்கு, ஹாப்பி நியூ இயர் சொன்ன மாதிரி இருக்கு. But now we have enter to September. இன்னும் நாலு மாசம் முடிஞ்சா twenty twenty five happy new year சொல்லிடுவோம். இப்பதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பிறந்த மாதிரி இருக்கு. இப்படித்தான் நாட்கள் ஓடிட்டு இருக்கு. என்ன பண்ணிருக்கோம் இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு மாசம் ஆயிருக்கு, என்ன பண்ணிருக்கோம்? அடுத்த நான்கு மாதங்கள்ல என்ன பண்ண போறோம்? இந்த பைனான்சியல் இயர்ல என்ன பண்ண போறோம்? ஓகேங்களா? இந்த இலக்குகளை ஸ்ட்ராங்கா நிர்ணயிச்சுக்கோங்க. இலக்குகள் தான் வாழ்க்கையில ஒரு தெளிவை தரும். இலக்குகள் உங்களை முறையாகவும் ஒழுங்காகவும் ஒர்க் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். இலக்குகள் என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
நான் தூரம் வந்து பதினேழாம் தேதி அந்த வாக்கில் ஆயிரம் ரூபாய் வாடகை இருக்கும்.
ஏழ்மையிலிருந்து செழிப்பிற்கும், விரக்தியிலிருந்து மன நிறைவிற்கும், சாதனை இன்மையிலிருந்து வெற்றிக்கும் உங்களை அழைத்துட்டு போறது இலக்குகள்.
இருபத்தெட்டாம் தேதி வாடான்னு சொல்லுவேன், அவ்வளோதான் சொல்லுவேன்.
இலக்குகள் இருந்தா தான் நீங்க நினைச்ச மாதிரி போக முடியும்.
சொல்லும்போது எழுநூறுவா எவ்வளோன்னு கேட்டுருவாங்க.
அப்ப இலக்குகளோட முக்கியத்துவத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். When you focus on problem, you lose the goal. எப்ப நீங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்றீங்களோ, பிரச்சனையை நோக்கி பார்க்கிறீங்களோ, அப்போ உங்களுடைய இலக்குகளை இழந்துருவீங்க.
When you focus on your goal, you lose the problem. இலக்குகளை நீங்க ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்க பிரச்சனை சின்னதாயிரும். இப்ப நீங்க எதை ஃபோக்கஸ் பண்றீங்க, உங்க இலக்குகளையா அல்லது உங்க பிரச்சனையா? வெற்றியாளர்கள் எல்லாரும் இலக்குகளை ஃபோக்கஸ் பண்றாங்க, சாதாரண மனிதர்கள் பிரச்சனைகளை ஃபோக்கஸ் பண்றாங்க. பிரச்சனை எல்லாத்துக்கும் தான் இருக்கும், பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. ஓகே, அப்ப நம்மளுடைய ஃபோக்கஸ் எங்க இருக்கு, அது ரொம்ப முக்கியம். No goal means no direction. இலக்குகள் இல்லை அப்படின்னா எந்த டைரக்ஷன் கிடையாது, அது பாட்டு போயிட்டு இருக்கும் வாழ்க்கை. ஓகேங்களா? இலக்குகள் இருந்தாதான் எஸ் நான் இந்த மாசம் இதை செய்ய போறேன், இன்னும் த்ரீ மந்த்ஸ்ல இதை செய்ய போறேன், சிக்ஸ் மந்த்ஸ்ல இதை செய்ய போறேன். காலையில five forty power morning meeting spring மாதிரி எந்திரிச்சு உட்கார முடியும். ஃபீல்டுக்கு ஸ்ப்ரிங் மாதிரி நல்ல என்ன சொல்றது உற்சாகத்தோட போக முடியும். Because அந்த இலக்கு யாருக்கு இருக்கோ, எஸ் இதை செஞ்சே தீரணும் அப்படிங்கிற இலக்கு இருக்கணும். இலக்கு தான் உங்களுக்கு டிரைவிங் ஃபோர்ஸ், உங்களுக்கு உந்து சக்தி. இலக்கு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா உங்களை அது உந்தும். தென் அடுத்து, if you want something you have never had, உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இது வரைக்கும் இல்லாத ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும்னா
எது சாமி அது கட் பண்ணு cut பண்ண.
காய்கறியா?
you must be willing to something you have never done. இது வரைக்கும் செய்யாத ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு நீங்க தயாராகணும். இது வரைக்கும் இல்லாத ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது வரைக்கும் செய்யாத ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு நீங்க தயாராகணும். சார் நான் பத்து வருஷமா நெட்வொர்க்ல ஒர்க் பண்ணிட்டேன் சார், அந்த கம்பெனில ஒர்க் பண்ணிட்டேன், இந்த கம்பெனில ஒர்க் பண்ணிட்டேன் சார், பத்து வருஷம் சார், பாஞ்சு வருஷம் சார், வருமானம் ஏத்த முடியல சார். ஓகேங்களா? இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் இவ்வளவுதான் சார் வருமானம் அதிகபட்சம். ஓகே, அப்ப ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் இது வரைக்கும் நீங்க பண்ணல. ஓகே, அப்ப ஏற்கனவே அரைச்சமாவே அரைச்சிங்கன்னா அதே தான் நடக்கும். இப்ப ஒரு முடிவெடுங்க, இது வரைக்கும் செய்யாத விஷயத்த செய்ய தயாராகுங்க. ஒவ்வொரு நாளும் முக்கியம். குழுவை பெருசு பண்ணுங்க, பயிற்சி கொடுங்க, மீட்டிங்ல பிளகின் பண்ணுங்க, வால்யூமை ரைஸ் பண்ணுங்க, உங்க செக்கை ஜாஸ்தி பண்ணுங்க, உங்க டீம்ல நிறைய பேர்த்தோட செக்கை ஜாஸ்தி பண்ணுங்க. அதற்கு தேவையான விஷயங்கள்ல உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லும் அதை பத்தி யோசிக்கணும். ரத்தம், நாடி, நரம்பு, செல் எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க இலக்குகள் அடைவதை நோக்கி இருக்கணும். கம்ப்ளீட் ஃபோக்கஸ் அதுல இருக்கணும். No deviations, nothing. ஓகேங்களா? அதுல ஒரு சின்ன ஒரு டீவியேஷன் கூட வரக்கூடாது. ஏன்னா நான் திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், முறையாகவும் ஒழுங்காகவும் இலக்குகளை நிர்ணயிக்கும் பழக்கம் உங்களை ஏழ்மையிலிருந்து செழிப்பிற்கும், விரக்தியிலிருந்து மனநிறைவிற்கும், சாதனையின்மையிலிருந்து வெற்றிக்கும், திருப்திக்கும் கூட்டி கொண்டு வரும், உங்களை அழைத்து கொண்டு வரும். நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கிருந்து உங்களை கம்ப்ளீட், அதாவது இன்னைக்கு பைனான்சியல் சேலஞ்சஸ்ல இருக்கீங்களா, அங்கிருந்து வெல்த்தி ஆயிருவீங்க. மன நிம்மதி இல்லையா, மன நிறைவுக்கு வருவீங்க. Because இலக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். ஓகேங்களா? இலக்கு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா you will become successful person. மிகச்சிறந்த வெற்றியாளராக, சாதனையாளராக, மகிழ்ச்சி நிறைந்தவராக, அதாவது என்ன சொல்றது, ஆரோக்கியம் உள்ளவராக, எல்லா பாராமீட்டர்லையும் உங்களை இலக்குகள் கொண்டு வரும்.
அப்ப இலக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்ப கோல்ஸ் அண்ட் அவுட்கம்ஸ் பத்தி பார்ப்போம். இலக்குகளும் அதன் மூலமாக வரக்கூடிய அவுட்கம்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். First, you fix goal in terms of income. வருமானத்தை வச்சு இலக்குகள் ஃபிக்ஸ் பண்ணுங்க. Yes, I am going to make this income. நான் ஐம்பதாயிரம் சம்பாதிக்க போறேன், ஒரு லட்சம் சம்பாதிக்க போறேன், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம், பன்னெண்டு லட்சம், பாஞ்சு லட்சம். You have to fix goal. வருமானம் என்ன அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இலக்குகள் நிர்ணயிக்கலாம். தென் அடுத்து ஹேபிட்ஸ். ஹேபிட்ஸ் அப்படிங்கிறது ஏதோ விஷயம் அல்லங்க, சாதாரண விஷயம் அல்ல. ஹேபிட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கு வெற்றி அடைவதற்கு ஹேபிட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, வெற்றி அடைவதற்கு இந்த ஹேபிட்ஸ் பண்ணக்கூடிய விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Landing a data science job outside India.
Habits அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப இந்த இலக்குகள் நீங்க ஸ்ட்ராங்கா பிக்ஸ் பண்றீங்க. அதுல குறிப்பாக பழக்க வழக்கங்கள், உங்க பழக்க வழக்கங்களை நீங்களே ரிவ்யூ பண்ணணும். இப்ப என்ன பழக்கம் இருக்கு, இந்த பழக்கத்தை கொண்டு வந்ததுனால என்ன மாற்றம் வந்திருக்கு, நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம பழக்க வழக்கங்கள் எல்லாமே நமக்கு நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். சில பழக்க வழக்கங்கள் நல்லது, சில பழக்க வழக்கங்கள், அதை நான் சொல்றது ஹேபிட்ஸ், ஓகேங்களா. சில ஹேபிட்ஸ் நம்மள வளர்ச்சிக்கு தடையா இருக்கக்கூடிய ஹேபிட்ஸ் நம்மள்ட்ட இருக்கும். சில பேர்த்துக்கு போஸ்ட்பானிங் ஆட்டிடியூட் இருக்கும், எதை எடுத்தாலும் தள்ளி போடுற குணம் இருக்கும், அது அவங்க முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கும். அப்போ உங்க ஹேபிட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன ஹேபிட்ஸ் இருக்கு, அந்த ஹேபிட்ஸ் எப்படி உங்களுடைய வளர்ச்சிக்கு கொண்டு போகும், வளர்ச்சிக்கு உண்டான ஹேபிட்ஸ் என்ன, அது நம்மள்ட்ட என்ன இருக்கு என்ன இல்ல, அதை எப்படி எடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். Because என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹேபிட்ஸ் வந்து உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது. அதுல குறிப்பாக என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பழக்க வழக்கங்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. பழக்கத்துல ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு இந்த இடத்துல இடையில சொல்றேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, there is a book called Atomic Habits. இந்த அட்டாமிக் ஹேபிட்ஸ் அப்படிங்கிற புக் அமேசான்ல அவைலபிள். ஜேம்ஸ் கிளியர் அவர்களுடைய புக் இது, ஓகேங்களா. இந்த புக் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். யாரெல்லாம் வாழ்க்கையில மிகப்பெரிய லெவல்ல வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களோ, அட்டாமிக் ஹேபிட்ஸ் அப்படிங்கிற புக்கு நீங்க அமேசான்ல ஆர்டர் பண்ணலாம். ஆர்டர் பண்ணி இம்மீடியட்டா அந்த புக்கை வாங்குங்க, ஓகேங்களா. அதோட சேர்த்து சைக்காலஜி ஆஃப் மணின்னு ஒரு புக் இருக்கு. சில நேரத்துல அந்த புக் வந்து உங்களுக்கு காம்போல கூட கிடைக்கும், ஓகேங்களா. இது வந்து ஹேபிட்ஸ், அது சைக்காலஜி ஆஃப் மணி அப்படிங்கிறது அது இன்னொரு பெரிய விஷயம். இந்த புக்கை நீங்க எவ்வளவு விரைவாக ஆர்டர் பண்ண முடியுமோ ஆர்டர் பண்ணுங்க. அட்டாமிக் ஹேபிட்ஸ், ஜேம்ஸ் கிளியர் ஆத்தரோட பேர். ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், உங்களுடைய ஹேபிட்ல பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
சில பேர் கேட்கலாம், புக்கு படிக்கிறதுனால என்னங்க ஆயிரப்போகுது, அது எப்படி என் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும்? ஒரு சின்ன உதாரணம் உங்கள்கிட்ட இந்த இடத்துல பகிர்ந்துக்கிறேன். When I was doing my M B A, I, I did in business school. That time I got one news. ஹிந்துல ஒரு ஆர்டிக்கல். அப்ப பிசினஸ் ரிலேட்டடா வரக்கூடிய ஆர்டிக்கல் எல்லாமே படிப்போம். அதுல ஒரு நாள் நோட்டீஸ் போர்டில் போட்டிருந்தாங்க என்னோட பிசினஸ் ஸ்கூல்ல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெவின் கேர் ரங்கநாதன் அவர்களுடைய பேட்டி ஒன்று ஹிந்துல வந்து அவர் கொடுத்த ஒரு ஆர்டிக்கல் ஒன்று அங்கே போட்டிருந்தாங்க. கெவின் கேர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர் அவருடைய வாழ்க்கையின் வெற்றிக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஹிந்து பத்திரிகையில ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தார். அவர் எழுதியிருந்த ஆர்டிக்கல்ல அவர் சொல்லியிருக்கிறாரு ஒரு புக்கை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய வெற்றி கிடைப்பதற்கு நான் பல புத்தகங்கள் படித்திருக்கிறேன், பல புத்தகங்கள் உதவியாக இருந்தது. அதுல குறிப்பாக ஒரு புத்தகத்தை இந்த இடத்துல நான் நினைவூட்ட விரும்புகிறேன். அந்த புத்தகம் தான் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குனுச்சு. அந்த புத்தகத்தின் பெயர் என்ன அப்படின்னா, Seven Habits of Highly Effective People, Stephen R Covey author name. Seven Habits of Highly Effective People. அந்த புக்கு தான் அவரோட வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்துச்சு. ஓகேங்களா? அப்ப அவர்கிட்ட புக்கு படிக்கக்கூடிய ஒரு ஹேபிட் இருந்ததுனால அவர் வெற்றி அடைஞ்சிருக்கிறார். ஓகேங்களா? ஹேபிட்ஸ் வந்து நம்மளுக்கு பல வழியில முன்னேற்றுவதற்கு உதவும். இப்ப நான் ஹேபிட்ஸை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பிரிக்கிறேன். என்னென்ன டைப்ல நம்மளுடைய ஹேபிட்ஸ் எப்படி கொண்டு, முதல்ல ஆக்ஷன். எந்த விஷயமா இருந்தாலும் இப்பவே செஞ்சு முடிக்கணும். Do it now. Action. இன்னைக்கு என்ன பண்றோம்? காலையில மீட்டிங் வரமா, ப்ராடக்ட் செல்ஃப் யூஸ் பண்றோமா, இன்னைக்கு பிளான் காட்டுறோமா, இன்னைக்கு டீமோட கனெக்ட்ல இருக்கோமா, இன்னைக்கு ஃபாலோ பண்றோமா? ஓகேங்களா? நேற்றுக்கு பார்த்த பிளான் காமிச்சவங்களுக்கு இன்னைக்கு ஃபாலோ பண்றோமா, இன்னைக்கு ஆர்டர்ஸ் என்ன வந்திருக்கு ஃபாலோ பண்றோமா? Action, action, action. நிறைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்ஷன்ல ஸ்லாக்னஸ் இருக்கும், பேச்செல்லாம் பெருசா இருக்கும், ஆனா ஆக்ஷன் சின்னதா இருக்கும். ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னா, உங்க ஹேபிட், உங்க எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி, உங்க பேச்சுக்கு தகுந்த மாதிரி உங்க செயல்பாடுகளும் உயர்வா இருக்கா? செயல்பாடுகளை உயர்த்தணும். ஓகேங்களா? டெய்லி பேசிஸ்ல போக்கஸ்டா ஒவ்வொரு விஷயத்திலையும் கண்ணும் கருத்துமா இருக்கும். அது செல்ஃப் யூஸ்ல ஸ்டார்ட் ஆகணும். செல்ஃப் யூஸ், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் செல்ஃப் யூஸ், அடுத்து டெய்லி பிளான் காட்டுறதா இருக்கட்டும், டெய்லி ஃபீல்டு ஒர்க் பண்றதா இருக்கட்டும், லீடர்ஸோட கனெக்ட்ல இருக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் உங்க ஹேபிட்ஸ் எப்படி இருக்கு, ஆக்ஷன்ல எப்படி இருக்கு. Do it now. வெற்றியாளர்கள் என்ன செய்யறாங்க? இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை இன்னைக்கு செய்யறாங்க, நாளைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை இன்று திட்டமிடுகிறார்கள்.
சாதாரண மனிதர்கள் நேற்று செய்ய வேண்டிய வேலையை, முந்தா நாள் செய்ய வேண்டிய வேலையை, போன வாரம் செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் வெற்றியாளர்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான வித்தியாசம். உங்க ஆக்ஷன் எப்படி இருக்கு? நீங்க ஆக்ஷன் ஓரியன்ட் பர்சனா இருக்கணும். தென் அடுத்து கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. எதையும் தொடர்ச்சியாக செய்யறது. இந்த தொடர்ச்சியா செய்யறது அப்படிங்கிறது வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இந்த உலகத்துல தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் எதையும் தொடர்ச்சியா செய்யறது இல்ல. Less than five percent people தான் they do anything consistently. இப்ப இங்கேயே ஃபில்டர் ஆயிருவாங்க. நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் இங்கேயே ஃபில்டர் ஆயிருவாங்க. ஹேபிட்ஸ்ல இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த விஷயத்த செய்யறேன்னு ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னா ஓகேங்களா, நான் தொடர்ச்சியா செய்யறேன்னா, இப்ப வாக்கிங் போகணும்னு முடிவு பண்றீங்க, தொடர்ச்சியா செய்றீங்களா? ஓகேங்களா? ஒவ்வொரு விஷயமா எடுத்துக்கோங்க. இப்ப ஃபேட்டி ஃபுட்ஸ் எடுக்கக்கூடாது, that every one knows. ஓகேங்களா? அதிக சர்க்கரை நிறைந்த இனிப்புகள் நிறைந்த பண்டங்கள், ஓகேங்களா, ஜங்க் ஃபுட்ஸு, பாக்கெட்ல அடைச்சி வரக்கூடிய உணவுகள் எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? அது நம்மளுடைய ஹெல்த்துக்கு நல்லதல்ல. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப அதை நம்ம தொடர்ச்சியா ஃபாலோ பண்றோமா? என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? இப்ப வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஒருத்தர் முடிவு எடுத்திருக்கிறார். அப்ப என்ன பண்ணணும்? முதல்ல ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும். ஓகேங்களா? அதை தொடர்ச்சியா செய்யறோமா? ஓகேங்களா? எந்த விஷயத்தை வேணுமாலும் எடுத்து பாருங்க. In terms of health, in terms of finance, in terms of business, in terms of family, if you have any goals, ஓகேங்களா, எந்த விதத்துல உங்களுடைய கோல் வச்சிருந்தீங்கனாலும் தொடர்ச்சியா செய்றீங்களா? இந்த தொடர்ச்சியா செய்யறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. லெஸ் தேன் ஃபைவ் பர்சன்ட் தான் தொடர்ச்சியா செய்யறாங்க எதையுமே. அதே தான் நம்ம புரவேதா வியாபாரத்திலையும் அந்த ஐந்து சதவீத மக்கள் தான் தொடர்ச்சியா மீட்டிங் வருவாங்க, தொடர்ச்சியா சில விஷயத்தை செய்வாங்க. சார் என் டீம்ல நூறு பேர் இருக்காங்க சார், நூறு பேர் மீட்டிங் வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க தொடர்ச்சியா செய்யறதுக்கு ரெடியா இல்ல. வெற்றியாளர்களுக்கு உண்டான பண்புகள் எதையும் தொடர்ச்சியாக செய்யறது. ஓகேங்களா? அப்ப நம்மளுடைய ஹேபிட் எதையும் தொடர்ச்சியா செய்யக்கூடிய மனநிலையில இருக்கிறோமா, இல்ல லேசினஸ்ல இருக்கிறோமா, இல்ல போஸ்ட்பார்ட்டிங் ஆட்டிடியூட்ல இருக்கிறோமா? எல்லாமே தொடர்ச்சியா இருக்கணும். டெய்லி பேசிஸ்ல வால்யூம் டிரைவ் ஆகணும், டெய்லி பேசிஸ்ல ஆக்டிவிட்டி நடக்கணும், டெய்லி பேசிஸ்ல ஈவெண்ட் ப்ரொமோட் ஆயிருக்கணும், நம்ம டீம்ல நிறைய பேர் பார்ட்டிசிபேட் ஆயிருக்கணும். You take any parameters, எல்லாமே தொடர்ச்சியாக நடக்கும். அதனால தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கன்சிஸ்டன்சிக்காக தான் in our Eagle team we are doing three sixty five days power morning meeting, no holiday. Consistency, தொடர்ச்சியா செய்யணும், விட்டு விட்டு செய்யறதல்ல. தென் அடுத்து டிசிப்ளின். இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாவே மனிதனுடைய இயல்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னை நியாயப்படுத்திக் கொள்வது மனிதனுடைய இயல்பு. பொதுவாவே மனித இயல்பு. இப்ப ஏன்னு ஒருத்தர் இருக்கார், பின்னு ஒருத்தர் இருக்கிறார்.
அரவிந்த்னு ஒருத்தர் இருக்கிறாரு, பாபுன்னு ஒருத்தர் இருக்காரு. ஓகேங்களா? இப்ப அரவிந்த் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாபு சில விஷயங்களை செய்யும் போது தப்பும்பாரு. அதே விஷயத்த அரவிந்த் சொல்லும் செய்யும் போது என்ன தோணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜஸ்டிஃபை பண்ணுவாரு, நான் செய்யறது கரெக்ட் தான். ஓகேங்களா? இது மனித இயல்பு. அடுத்தவங்க செஞ்சா தப்பு, நான் செஞ்சா கரெக்டுங்கிற மாதிரி தன்னை நியாயப்படுத்திக்கிறது எப்பவுமே இருக்கும். முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, you should have, ஓகேங்களா, கிளாரிட்டி. உங்களுக்குள்ள தெளிவு வரணும். இந்த டிசிப்ளின் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்க என்ன சொன்னீங்களோ, நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை செய்யறது, அடுத்தவங்க சொல்றது அல்லங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நியாயப்படுத்தாதீங்க. தப்புன்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. லேட்டா வந்தா லேட்டா வந்து தப்பு தான், மீட்டிங் வரலன்னா மீட்டிங் வரல தப்பு தான். என்னைக்கு ஒரு மனிதனால தன்னுடைய தப்பை உணர முடியுதோ அப்பதான் வளர்ச்சி வரும். தப்பை நியாயப்படுத்துறதுக்கோ ஜஸ்டிஃபை பண்றதுக்கோ மாற்றம் இல்லாத நபர்களால அந்த தப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஓகேங்களா? யாருக்கு வளர்ச்சி வேணுமோ அவங்க ஈவன் பெரிய பெரிய உயர் பதவிகள் இருக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய சாதனை படைத்தவர்கள் இந்த டிசிப்ளின்ங்கிற பேராமீட்டர்ல பாருங்க ரொம்ப பக்காவா இருப்பாங்க. ஒரு பெரிய ட்ரெயினருடைய ஒரு ட்ரைனிங் ஒன்று அட்டன் பண்ணும்போது சொல்றாரு, நான் டுவெண்ட்டி இயர்ஸா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கேன், இது வரைக்கும் ஒரு ட்ரைனிங் கூட ஒரு நிமிஷம் லேட்டா ஆரம்பிச்சது இல்லைங்கிறார். எல்லா ட்ரைனிங் ஆன் டைம்ல ஆரம்பிச்சிருக்கோம். டிசிப்ளின். என் ட்ரைனிங்க்கு பிரைம் மினிஸ்டர் ஒரு நிமிஷம் லேட்டா வந்தா கூட டோரை க்ளோஸ் பண்ணிடுவோம் பாரு போல்டா. அது யாரா இருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. எதுக்கு சொல்றேன்னா, டிசிப்ளின்ங்கிற பேராமீட்டர்ல பாருங்க, நிறைய பேர் வாழ்க்கையில அதை அப்ளை பண்ணி பெரிய லெவல்ல வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. நம்ம இப்ப இருந்து முடிவு பண்ணுங்க, நம்ம ஹேபிட்ஸ் டிசிப்ளின் ஹேபிட்ஸ், நம்மளுடைய ஹேபிட்ஸ்லாம் எப்படி டிசிப்ளின். நம்ம என்ன சொல்றோமோ அதை நம்ம செய்யறது, இதை செய்யறேன்னா செய்யறது. ஓகே, அதற்கு நம்ம தயாராகும். தென் அடுத்து ஃபோக்கஸ். எதை ஃபோக்கஸ் பண்றீங்களோ அது பெருசாகும். அதாவது நீங்க எதை ஃபோக்கஸ் பண்றீங்களோ அது பெருசாகும். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க பிரச்சனையை ஃபோக்கஸ் பண்ணா பிரச்சனை பெருசாகும், நீங்க இலக்குகளை ஃபோக்கஸ் பண்ணா இலக்கு பெருசாகும், நீங்க ரிசல்ட்டை ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா ரிசல்ட் பெருசாகும். உங்க மனதுல எதை நினைக்கிறீங்களோ, ஓகேங்களா, அது பெருசா வரும். எதை விதைக்கிறாயோ அதை அறுவடை செய்கிறாய். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ஃபோக்கஸ் எங்க இருக்கு? உங்க டீம் அசோசியேட்ஸோட சக்சஸ்ல இருக்கும், உங்க டீமோட குரோத்ல இருக்கணும், உங்க டீமோட ரெக்ரூட்மெண்ட்ல இருக்கணும், உங்க டீமோட குரோத், வளர்ச்சி, வெற்றி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுடைய ஃபோக்கஸ் அங்கதான் இருக்கணும். வெற்றி அடையிறதை பொறுத்து. வேற ஏதாவது டீம்ல நடக்கிற நெகட்டிவோ அல்லது வேற ஏதாவது ஒரு பர்சனை பத்தியோ வேற ஏதாவது, அது நமக்கு தேவையில்லை. நம்ம எந்த இடத்த ஃபோக்கஸ் பண்றோமோ அது டெவலப் ஆகும். ஹேபிட்ஸ்ல இது ரொம்ப முக்கியமான விஷயம். பொதுவா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அப்ளைனுக்கு வந்து ரெண்டு டீம் இருக்கு, ஓகேங்களா. இந்த ரெண்டு லீடர்ஸ் வந்து அப்ளைனை குறை பேசுறது பொதுவான இயல்பு, அது பொதுவா இருக்கக்கூடிய ஒரு இயல்பு. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எதை ஃபோக்கஸ் பண்றீங்க? ஓகேங்களா, குறை பேசுறத ஃபோக்கஸ் பண்றீங்களா, வளர்ச்சியை ஃபோக்கஸ் பண்றீங்களா? வளர்ச்சியை ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா வளர்ச்சி பெருசாகும்.
ஓகேங்களா? நீங்க எதை ஃபோக்கஸ் பண்றீங்க? தென் அடுத்து ப்ராப்ளம் சால்விங். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இது இல்லை சார், அது இல்லை சார், அது அப்படி சார், இது இப்படி சார், எனக்கு ஸ்டாக் பாயிண்ட் சரியில்லை சார், அப்ளைன் சரியில்லை சார், டீம் சரியில்லை சார், இது சரியில்லை, அது சார். முதல்ல நல்லா உட்காருங்க, தெளிவா யோசனை. You take any business, பிரச்சனை இல்லாம ஏதாவது ஒரு வியாபாரம் இருக்குமா? டெஃபினட்டா இருக்காது. எப்பெல்லாம் சேலஞ்சஸ் வருதோ அந்த சேலஞ்சஸை நீங்க எப்படி பார்க்கறீங்க, நீங்க எப்படி கையாளுறீங்க, நீங்க எப்படி எடுத்துட்டு போறீங்க. எனி ப்ராப்ளம் கம்ஸ், அந்த ப்ராப்ளத்தோட அர்த்தம் என்னங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய அடுத்த அவத்தார், உங்களுடைய நெக்ஸ்ட் அவத்தாருக்காக அந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. உங்களோட பெஸ்ட் வெர்ஷனை வெளியில கொண்டு வர்றதுக்காக அந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. அந்த ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரச்சனையை பார்த்து பயப்படுறதோ, பிரச்சனை பார்த்து நெகட்டிவா பேசுறதோ இல்லைங்க. அந்த பிரச்சனையை நீங்க எப்படி பார்க்கறீங்க, எப்படி கையாளுறீங்க, எப்படி அதை உங்க வளர்ச்சிக்காக எடுத்துட்டு போறீங்கிறது தான் இருக்கு. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் சால்விங், ஓகேங்களா, ஒரு சேலஞ்சஸ் வரும்போது அதை எப்படி கையாளுறோங்கிறது ஒரு முக்கியமான ஹேபிட். தென் அடுத்து இப்ப நம்ம ஹேபிட்ஸ் பத்தி பார்த்தோம். Action, consistency, discipline, focus, problem solving. இதனுடைய அடுத்த பகுதியை நாளை பார்க்கலாம். இன்னைக்கு என்ன ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் இருக்கு, அதை பார்ப்போம். இன்று.